அம்மா ஃபோனு. கிழக்கே போகும் பொள்ளாச்சி வண்டி. இது க்ளீனாக இருந்திருக்கணும்.
ம், அதான் 1991ல் மாட்டினது போதுங்க.
அவருக்கு பயந்து வந்திருக்கும் போல் தனியாக போகும்போது. அதுதான் நமக்கு டாட்டா சொல்லிட்டு போயிருக்காரு. ரெண்டு இழுத்துட்டு போகுதா?
இந்தா கீழே.
எது? ஆத்தி! இது அங்கிட்டு இருந்து வரும்போது தான் அந்த வியூ நல்லா இருந்துச்சு.
ம், இதுவும் நல்லா தான் இருக்கும்.
அங்கே போய் யாரோ இறங்கிருச்சுங்க. வேணாம் அப்படி. தம்பி போயிரு.
இதான் நம்ம போட்டிங் போகும்போது
அதுதான் தாத்தாலாம் போறாரு. தாத்தா தாத்தா தண்ணிக்குள்ள. நம்ம போய்கிட்டே இருக்கோம். கொல்ல பக்கம் போகுது.
இந்த பக்கம் தான் 360 வியூ.
ம்,
எல்லா பக்கமும் வியூ இங்கேருந்து பார்க்கும்போது.
அந்த பாய் மடியில் உட்காந்துருக்கான் பாரு. ஆத்தை, இதில் உங்களை மடியில் வச்சுக்கிட்டு போனால் எங்கே இருக்கிறது?
ம்,
காசை மிச்சம் பண்ண பார்த்து சொல்லு. ஆமாம், போகிறாங்க, பார்த்துக்கிட்டு போகிறாங்க.
எல்லாம் வீடியோ எடுத்துக்கிட்டு போகிறாங்க.
பாய் எப்படி சொல்லியிருக்கலாமோ நம்மளும். பாய் பாய் சொல்லிட்டு போகிறாரு. அவர் பயந்துக்கிட்டு இப்போ தானே வந்துடுறேன்.
டாடி எங்கே
இவங்க பாய் பத்திரமா போயிட்டு வா. அந்த பாய்க்கு சொல்லுங்க பாய்
பார்க்குது?
சொல்கிறாங்களே, பார்க்க மாட்ட பயமாக இருக்க உங்களுக்கு. ஒரு சைஸ்
அவங்க ஃப்ரண்ட்டில் உள்ளவங்களுக்கு சொல்கிறாங்க.
தர்ஷின் டோலிக்கா? தர்ஷின் டோலிக்காவா? டாடிக்கு
ஃப்ரண்ட்டில் அவங்களுக்கு ஃப்ரண்ட்டு.
அப்படியா? நீ சொல்ல மாட்டியா?
பாய். ஒரே மரங்களா இருக்கு, ரோஸ். வந்துட்டோம். இப்போ அதை தாண்டும் போது குடு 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 அடுத்து அடுத்து அடுத்து. பிடிக்காம வரேன் பத்தியா? கெட்ட பத்தியா?
ஆகி போச்சுல.
அடிக்கடி போயிட்டு வருவாப்புல போல. ரெண்டு பேரும் பிடிக்கல. இதுக்குள்ள கேமரா எதுவுமே இல்லையோ?
ம்ஹும்.
நீங்கள் அப்புறம் எடுத்துக்கலாம்னு சொல்லிட்டு அவங்க உட்கார வச்சதை தான் பார்க்கணும். இதில் டோலி எப்படி டக்குன்னு உட்காந்துருக்குமாடி?
எது?
எப்படி டோலி?
ம்ஹும்.
ஏ அழகா இருக்குது. தாமரை குளமா அது? தாமரை லீஃப் மாதிரியே, அதோட லீஃப் மாதிரியே போட்டு
முதல்ல இப்படி தான் இருக்கும்.
ஒரு பாய் மட்டும் போகிறான், குட்டி பையன். அதை பார்த்தியா? அந்த இந்த
அப்படியா? பார்க்கவே. ம்.
இங்கே பாரு, ஃபவுண்டைன். ஓ டாக்டர் பாரு, திரும்பி உட்காந்துக்கிருச்சு. அழுகுதா? சிரிக்குதுடா. ஏறி நிறையா இது காலியாக வருதுல்ல, அவ அங்கேயே இறங்கிக்கின்றாங்க, வேணாம் அப்படின்னு. இப்போ நம்மளை அங்கே கிளப்பி விடுவாங்க பாரு.
இதுக்கு லாக் இல்லை தெரியுங்களா? சும்மா தான் மேலே அப்படி மாட்டிருக்கு.
அப்புறம் ஏன் இதை ஆட்டிக்கிட்டே இருக்க நீ எப்போ பார்த்தாலும்? என்னடா சொல்கிற? இந்தாரு. சும்மா இரு, அடி வெளுத்துரு.
பார்ப்போம் எப்படி திறக்கிறாங்க.
அதை எப்படி லாக் இல்லாம?
இங்கே.